காட்டுமன்னார்கோவில் அருகே வீராணம் ஏரி கிளை வாய்க்கால் தூர் வாரப்படாததால் நெல்மணிகள் நீரில் மூழ்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார்கோவில் வட்டம் குமராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட களிகடந்தான், நெய்வாசல், தொருக்குழி, கொத்தவாசல், சோழக்கூர், கொத்தங்குடி, கீழவன்னியர், புதுநகர் உள்ளிட்ட கிராமங்களில் தொடர் கனமழையால் ஐநூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளன. இதனால் விவசாயிகள் மிகவும் கவலையடைந்துள்ளனர். இதில் களிகடந்தான் கிராமத்தில் சில நாட்களில் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் ஐம்பது ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி நாசமாயின. மேலும் அப்பகுதி விவசாயிகள் நகைகளை அடகு வைத்து ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வரை செலவு செய்துள்ளதாக விவசாயிகள் வேதனையோடு தெரிவித்தனர். இதுகுறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும், வீராணம் ஏரியில் இருந்து வரும் பாசன கிளை வாய்க்கால்களை தூர்வார நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அழுகிப்போன நெல் மணிகளுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.